பதினெட்டாம் நூற்றாண்டுல நடந்த ஒரு உண்மையான சக்தி வாய்ந்த விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மதுராங்கத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஏரி ஒன்று இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல ஒரே புயல், மழை, வெள்ளமா இருந்தது. அந்த ஏரி உடைஞ்சு அந்த ஊரே அழியிற கண்டிஷன்ல இருந்துச்சு. அந்த சமயத்துல அந்த ஏரியாவில் இருக்கிற பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல பிரிட்டிஷ் கலெக்டரா இருந்த ஒருவர் லியோனியல் பில்ட்ஸ் அப்படிங்கிறவர் இந்த ஏரி எப்படி உடைய போகுது, இந்த ஏரியில் உடஞ்ச கற்களையெல்லாம் வச்சு கட்டுமான பணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். அங்க இருக்கிற மக்கள் மிகவும் பக்தியோட உறுதியோட சொன்னாங்க, இந்த ஏரி உடையாது, ஸ்ரீ பகவான் ஸ்ரீ ராமர் வந்து இதை காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லி உறுதியோட சொன்னாங்க. அன்னைக்கு ராத்திரி ரோந்து பணியில இருந்த பிரிட்டிஷ் கலெக்டர் அந்த ஏரி சைடு போகும்போது அந்த ஏரியை யாரோ காவல் காக்கிற மாதிரி ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வில்லும் இன்னொருத்தர் வாளும் வச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்சி அவர் பார்த்துருக்கிறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஓயாம பேஞ்சிட்டு இருந்த மழை சடனா நின்றுச்சு. அந்த ஏரி உடையிற கண்டிஷன்ல இருந்த ஏரி பார்த்தீங்கன்னா உடையவே இல்லை. கலெக்டர் வந்து மக்கள்கிட்ட சொல்றாங்க, நைட்டு பார்த்த காட்சி, அங்க ஸ்ரீ ராமரும் லக்ஷ்மணும் இந்த ஏரியை காப்பாத்தி இந்த மக்களை வந்து காப்பாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்பவும் அந்த ஊர்ல Eri Katha Ramar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், உண்மையான உறுதியான பக்தி இருந்ததுன்னா எப்பவும் ஸ்ரீராமர் நம்ம கூடவே இருப்பார். இந்த உயிர் சக்தியை உணர்ந்து வாழ்க்கையில வெற்றி பெறுறதுக்கு ராமநாமம் உறுதுணையா இருக்குது.